உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய அப்படி அந்த பெல் பட்டனை அமர்த்தினீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் வரும். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவுக்காக காத்திருக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இன்றைய இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து தாக்கப்பட்டிருக்கிறாரு பாராளுமன்றத்தில், இது பற்றிய விஷயம். அது மட்டுமல்லாமல் புதிய நீதியரசராக நீ நியமனம் பெற்றிருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் முர்து நிரூபா அப்படின்றவங்க வந்து பிரதம நீதியரசராக சத்தியப்பிரமாணம் செஞ்சிருக்கிறாங்க நேற்றைக்கு. அதே மாதிரி கஜேந்திரகுமாரும் ஸ்ரீதரனும் அவங்க இருவருமே வந்து சந்தித்திருக்கிற விஷயங்கள் இருக்கிறது. இதே மாதிரி பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ வந்து அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இன்னும் நிறைய விஷயம் அப்படியே முழு விஷயங்களையும் வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து தாக்கப்பட்ட விஷயத்தை நாங்கள் பார்ப்பதற்கு விளக்கமாக பார்ப்பதற்கு முன்பதாக இலங்கையினுடைய புதிய பிரதம நீதியரசராக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் உச்சி மன்ற உச்சி மன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக முர்து நிரூபா பிதுசினி பெர்னாண்டோ அப்படிங்கிறவங்க நேற்று காலையில வந்து ரெண்டு மணிக்கு வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க அவர்களுக்கு முன்னால வந்து சத்திய பிரமாணம் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க என்ன காரணத்துக்காக வந்து நீதியரசராக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இருந்த நீதியரசராக இருக்கின்ற ஜெயந்த ஜெயசூரி அவங்க வந்து ஓய்வு பெற்றதை அடுத்து இவங்க வந்து நீதியரசராக வந்திருக்கிறாங்க. இவங்க தான் வந்து இரண்டாவது பெண்ணாக இருக்கிறாங்க. இலங்கை வரலாற்றுல வந்து ரெண்டாவது பெண்ணாக இருக்கிறாங்க, நீதியரசராக வந்திருக்காங்க. இவர் இந்த பெண் வந்து நாற்பத்தி எட்டாவது நீதியரசராகவும் இருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா முர்து நிரூபா அவங்க வந்து நாற்பத்தி எட்டாவது நீதியரசராகவும் இலங்கை வரலாற்றில் வந்து இரண்டாவது பெண்ணாகவும் இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு சட்ட அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட இவர் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிஸ்டர் ஜெனரலாகவும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிஸ்டர் ஜெனரலாகவும் பதவி பெற்றிருக்கின்றாங்க. இவர் வந்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அரச தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக பணி பணியாற்றி இருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா இந்த முர்து பெர்னாண்டோ அப்படின்றவங்க வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உச்சி ம உச்சி நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக வந்து நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இலங்கை ஜனாதிபதியினுடைய அனுர திசநாயக்க அவர்களுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து சத்திய பிரமாணம் செய்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இலங்கை அரசியல் வரலாற்றுல வந்து திரு கஜேந்திரகுமாரும் அதே மாதிரி திரு திரு ஸ்ரீதரன் அவர்களும் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இவங்க எதுக்காக சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அரசியல் அமைப்பு உருவாக்கம் குறித்து வந்து இருவருமே வந்து கலந்தாலோசித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த கடந்த கால அரசியல் நகர்வுகள் தொடர்பில் வந்து ஸ்ரீதரன் மீது விமர்சனங்கள் உண்டு. ஆனா வந்து கயேந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் சந்திப்பது வந்து அப்படின்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் இருவருமே வந்து சந்திப்பது வந்து ஒரு இந்தியாவினுடைய நகர்வாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தமிழ் மக்களிடையே பேசப்படுகிறது. அதே போல கயேந்திரகுமார் அதனை தமிழர்களுக்கு நலனுக்காக வந்து கட்டாயமாக பயன்படுத்துவார் அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இலங்கையில வந்து இன்று பத்தாவது பாராளுமன்றத்தின் வந்து அமர்வு முதலாவது நாள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து எங்களுடைய எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற சஜித் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக முன்பதாகவே பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாத ஒழிப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாகவும், அது மட்டுமல்லாமல் இந்த ஊடகங்கள்ல வந்து பகிர்கின்ற விஷயங்கள், அதே மாதிரி அந்த சமூக ஊடகங்களை பயன்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி மக்களை வந்து அடக்குவதாகவும் யாருன்னு சொன்னால் சஜித் வந்து அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஊடக வேட்டையில் ஈடுபது நீ ஈடுபடுவது நியாயமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். இவ்வளவு பெரிய ஆணையை பெற்ற பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைத்திருக்கிறது. ஆனால் நீங்க இந்த நேரத்தில் இந்த சமூக ஊடக ஆர்வலர்களை பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி அவர்களை வந்து கைது செய்வது அல்லது அவர்களுக்கு எதிராக வழக்கு போடுவது அல்லது வந்து இது நீங்க நீ இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் ஈடுபடுவீர்களாக இருந்தால் இந்த பயங்கரவாத சட்டம் வந்து நீங்க நீடிக்கப்படும் என்று கூறப்படுவதை தவிர நீங்க சொல்வதை போல இந்த பயங்கரவாத சட்ட சட்டத்தை நாங்கள் இல்லாம பண்ணுகிறோம், மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பொய்யான விஷயம் அப்படின்னு சொல்லி யாருன்னு சொன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் வந்து காய்ச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை, இலங்கையில இருந்து வெளிநாடு, அதாவது பிரான்ஸ், அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்த, நான் நேற்றைக்கு இந்த வீடியோ பகிர்ந்திருந்தேன், வந்திருந்த எங்களுடைய இளைஞர்கள் வந்து ரஷ்யாவில் வந்து இராணுவ நடவடிக்கையில ஈடுபடுவதாக பரவலாக பேசப்பட்டது. இது சம்பந்தமாக ரஷ்யா தூதரகத்தோடு தொடர்பு கொள்ளப்பட்டது. அதே மாதிரி இலங்கையில இருந்து இலங்கை தூதரகம் ரஷ்யாவில் இருக்கு, அந்த அவங்களுடைய வந்து தொடர்பு கொள்ளப்பட்டது. ஆனா அவங்க ஒரு ரஷ்யா என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நாங்கள் வந்து இலங்கை இளைஞர்களை வந்து உக்ரைனுக்கான உக்ரைனுக்கு எதிராக நடக்கிற இந்த போர்ல வந்து நாங்க வந்து ஈடுபடுத்தவில்லை என ரஷ்யா தூதரகம் சொல்லியிருக்கு. அதாவது வந்து பிரான்சுக்கும் பெல்ஜியத்துக்கும் செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து உக்ரைன்ல வந்து போர்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என்ற அந்த செய்தி வந்து பொய்யானதாகவும் இருப்பதாக ரஷ்யா சொல்கிறது. அவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை எனவும் அடிப்படையற்ற என அடிப்படையற்றவை எனவும் ரஷ்யா தூதரகம் வந்து சொல்ல சொல்ல விரும்புகிறது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் பற்றி தாங்களும் வந்து கவனிப்பதாக சொல்றாங்க. யாருன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய தூதரகம். இந்த தகவல்களின் நோக்கம் வந்து நாங்கள் இலங்கையும் ரஷ்யாவையும் வந்து பிரிப்பது அல்லது அவர்களுக்கும் இருவர்களுக்கும் இடையில இருக்கின்ற அந்நிய ஒன்னிய ஒ- ஒற்றுமைகளை வந்து நாங்கள் வந்து விரிசல் படுத்துவதற்காக தான் இந்த ஊடகங்கள்ல வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து அஹ், சொல்கிறார்கள் அப்படி என்று சொல்லி ரஷ்யா அஹ், தூதரகம் சொல்லியிருக்கிறது. எங்கள் நாட்டுக்கு வருகை தருகின்ற அனைவரையும் அஹ், அ- அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களின் விருப்பத்துக்கு த விருப்பத்துக்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலைகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் ரஷ்யாவினுடைய அஹ், தூதரகம் வந்து சொல்லியிருக்கிறது. அதுபோல ரஷ்யாவில் தங்கியிருக்கின்ற இலங்கையர்கள் தொடர்பான தொடர்பான விட- விடயங்களை மெஸ் அஹ், மெஸ்கோவில் உள்ள ரஷ்யாவுக்கான இலங்கை தூதரகமே கையாளுகிறது என்பதையும் க- அது அவர்களே கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதையும், அஹ், அதே மாதிரி இந்த நேர்மையற்ற வேலைவாய்ப்பு முகவர்களை இலங்கைக்கு இலங்கையிலிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பது கு- குறித்தும் எந்த தகவலும் தங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் ரஷ்யா தூதரகம் சொல்லியிருக்கிறது. இப்ப இவங்களுடைய கருத்தின்படி என்னன்னு சொன்னா, எங்களுடைய இடத்துல வந்து நாங்கள் இராணுவத்துல வந்து எங்களுடைய இலங்கை தமிழர்களையோ இலங்கை இளைஞர்களையோ நாங்கள் இணைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏற்கனவே வெளியாகி இருக்கிற புகைப்படம் அவர்கள் ரஷ்யாவினுடைய ஆஹ், ஆடைகளோடு இருக்கின்ற இராணுவத்தில் இருக்கின்ற அ- அந்த புகைப்படங்கள் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. இப்ப இதனுடைய உண்மைத்தன்மையை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றது வந்து குறிப்பிட்ட குடும்பத்துக்கும் கஷ்டமா இருக்கும், ஊடகங்களாகி எங்களையும் கஷ்டமா இருக்கும். இலங்கை தூதரகத்தினுடைய அஹ், தகவல் வெளியில வந்தால்தான் உண்மையில இருக்கிறார்களா இல்லையா, அந்த சகோதரர்களுக்கு என்னாச்சு அப்படின்ற விஷயம் வந்து அஹ், இலங்கை தூதரகம் சொன்னால்தான் நிச்சயமாக தெரியும். இல்லை என்று சொன்னால் யாருக்குமே வந்து இதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது. அது இப்படியே இருக்கிறது. மட்டுமில்லாமல் இந்த அரச நிறுவனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், எரிபொருள் செலவு வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. இதனால வந்து இந்த ஹைபிரிட் வாகனங்கள் அல்லது வந்து எலக்ட்ரானிக் வாகனங்களை வந்து பயன்படுத்துவதற்கு அந்த அஹ், அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுது. அதனால இனி வருகின்ற காலங்களில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க திணைக்களங்களில் பணியாற்றுகின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாகனங்கள் ஹைபிரிட்டா இருக்கும், இல்லை என்று சொன்னா எலக்ட்ரானிக் வாகனமா இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் இதுல சொல்லிக்கொண்டு அஹ், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது பாராளுமன்றத்தில் வந்து தாக்குதல் நடந்திருக்கிறதா இல்லையா, இது பற்றி தான் நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், ஏற்கனவே அஹ், பாராளுமன்றத்துல வந்து சஜித்தினுடைய கதிரில் இருந்த பிரச்சனை பெரிய ப- ப- பூதாகாரமாக வெடிச்சிருந்தது. அதுக்கான தன்னிலை விளக்கங்களை எவ்வளவோ சொல்லியும் அதுல பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது யாருமோ வந்து எந்த விதமான பிரச்சனைகளையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்வதை வந்து கேட்கவில்லை, கருத்தில் எடுக்கல. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா மீது நாங்கள் அப்படி இதென்றோம் இப்படி இதென்றோம், அதை மட்டும் இல்லாமல் சிங்கள ஊடகங்கள், இனவாத ஊடகங்கள் எல்லாமே சொல்லியிருந்தன, இல்லை இது வந்து டாக்டர் அர்ச்சுனா வேணும் என்று செய்திருந்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் டாக்டர் அர்ச்சுனா மீதே பிழை சொல்லியிருந்தது சிங்கள இனவாத ஊடகங்கள். ஆனா அதுக்கப்புறமாக அஹ், இன்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நளின் பண்டாரா அப்படி என்ற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றத்துல வந்து அவருக்கு வந்து எந்தவித படிப்பறிவும் இல்லை, அவர் வந்து பாராளுமன்ற கதிரையை மதிக்க தெரியாதவர், அப்படியான விஷயங்களை வந்து நளின் பண்டாரா வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த வேளையில வந்து குறுக்கிட்ட யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய அமர்வில் வந்து உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷோ விதானகே கடந்த இருபத்தோராம் தேதி முதன் முதலாக நாடாளுமன்றம் கூடிய பொழுதும் எதிர்க்கட்சி தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த யாழ் மாடா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருந்தார். யாருக்குன்னு சொன்னா சபாநாயகருக்கு. இந்த நிலையில வந்து கேசவ விதானகே உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது இடையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நான் முதல் முதலாக தடவையாக நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டு வந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சி தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த விவகாரம் தொடர்பில் வந்து தான் நாடாளுமன்றத்துக்குள்ளே தாக்குதலுக்கு உட்பட்டதாகவும் டாக்டர் அர்ச்சுனா வந்து கூறியிருக்கார். இது சம்பந்தமாக குறித்த சபைக்குள்ளேயே இப்படி நடக்குமானால் நான் எவ்வாறு வீதியில வந்து சுதந்திரமாக திரிய முடியும் அப்படின்னு சொல்ற கேள்வியையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து எழுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார யாழ்ப்பாணத்திலிருந்து சுயேட்சை குழு ஊடாக நாடாளுமன்ற தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இவர் எதிர்க்கட்சி தலைவரின் காரியாலயத்துக்கு வந்து செயலாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மட்டுமில்லாமல் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் வந்து மேற்கொண்டதாகவும் இது சம்பந்தமாக சபை நாயகரிடம் முறைப்பாடு செய்துள்ளோம். இது இவங்க வந்து சிலர் படித்திருந்தார்களும் அவர்களுக்கு அறிவில்லை, இதற்குரிய விசாரணைகளை வந்து நடத்தப்பட வேண்டும், எதிர்க்கட்சிக்குரிய ஆசனங்களில் அவரை அமர வைக்க வேண்டாம், அவரை வேறு எங்காவது அமர வையுங்கள் என்று கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்கிறாங்களாம். இதனை அடுத்து மீண்டும் குறி குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நான் வந்து இன்றைக்கு மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் எதிர்க்கட்சி தலைவரை வந்து சந்திச்சு பேசுமாறு என்னை வந்து நிர்பந்த நிர்பந்தித்திருந்தாங்க, அவரை சந்திப்பதற்காக தான் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த வேளையில வந்து அவருடைய செயலாளர் சுஜித் என்பவரோடு கலந்துரையிடம் கலந்துரையாடுமாறு கேட்டுக்கொண்டார்கள். இந்த வேளையில வந்து நான் போய் சுஜித்தோடு கதைக்கின்ற பொழுதுதான் அவர் வந்து என்னை தாக்கினார். ஆனால் எனக்கு வந்து திருப்பி தாக்குவதற்கு எனக்கு வந்து பெரிய வேலை கிடையாது. ஆனால் அவர் வந்து வயதுக்கு மூத்தவர், என்னை விட வயதானவர், என்னுடைய அப்பாவினுடைய வயதை ஒத்தவர். அதனால நான் வந்து அவரை தாக்கவில்லை என்கின்ற தன்னிலை விளக்கத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பில் சபாநாயகர முறை சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறும் நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு இதன் போது அவர் அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இவ்வளவுதான் நடந்த விஷயம். ஆனால் இதுக்கு அப்புறமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அங்கே இருக்கின்ற எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து பாராள அங்கே ஏற்கனவே பாராளுமன்ற அனுபவம் உள்ள எங்களுடைய தமிழர்களோ அல்லது வேறு எவருமோ அங்கே வந்து எந்த விதமான குரலும் கொடுக்கவில்லை அப்படி என்றதும் வந்து இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமாகிறது.
ஏன்னு சொன்னால் தமிழர்களாக இருக்கின்ற நாங்களே தமிழர்களுக்குள் ஒற்றுமை இல்லையா என்னும் பட்சத்தில் சிங்களவர்கள் அவர்கள் வந்து நசுக்கத்தான் பார்ப்பார்கள். இந்த வேளையில் அங்கே இருந்த எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுக்கவில்லை அப்படி என்றதும் இந்த வேளையில கவலைக்குரிய ஒரு விடயமாகும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.